ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அந்த பில்லெல்லாம் இருந்ததில் ஒரு கரை மட்டும் நான் சுத்தம் பண்ணியிருக்கேன். அதில் பாருங்கள், பில்லெல்லாம் பிடுங்கி வச்சு இந்த கரை எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பார்த்திங்கன்னா மிளகாய் செடி, வெங்காயம், கொத்தமல்லி பாருங்கள். இது லைனாக கொத்தமல்லி தான் போட்டு விட்டுருக்கேன். சரி, தண்ணி போகுது கரையில் தானே, போட்டு பார்க்கலான்னு போட்டேன். நல்லா ஓரளவுக்கு வந்திருக்கு. நம்ம வீட்டு யூஸ்க்காகும் இல்லைங்க, மருந்தடிக்காமல் சட்னி நம்மளே அரைச்சிக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தாள் லைனாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தான் போட்டிருக்கேன். இதில் பாதி முளைக்கல. இந்த பக்கம் பாருங்கள், லைனாக கொத்தமல்லி தான், மிளகாய் செடி. அடுத்து இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், கொத்தமல்லி நிறையா இருக்குது பாருங்கள். இது ஒரு சட்னிக்காகும். அடுத்து வந்து நான் இதை பறிச்சுட்டு உங்களுக்கு ஒரு நாள் சட்னி வீடியோ போடுறேன். இது பார்த்திங்க மிளகாய் செடி பூ பாருங்களா, பிஞ்செல்லாம் விட்டுருக்கு. இதை பாருங்கள், இதில் காய் வந்துருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த பாருங்கள், இதெல்லாம் இவ்வளோ க்ளீன் பண்ணணுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.